ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலை வந்து ஒரு JCB 3DX Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. 3000 மணி நேரம் மட்டும்தான் தற்போதைக்கு வரைக்கும் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil அதே மாதிரி பார்த்திங்கன்னா பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பைப் லைனில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. பியூர் எர்த்ஒர்க்குக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லின் வண்டிங்க. Under carriage, toe plate, wall block, body cabin எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே முன்னாடி பின்னாடி தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த ஒரு சின்ன செலவுமே கூட கிடையாதுங்க. ஃபுல் ஜென்யூனிட்டான கண்டிஷனில் தான் இந்த வண்டி சேலுக்கு இருக்குங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.